ஆடி மாசத்துல சூரிய பகவான் கடகராசிக்கு வருகிறார். நெருப்பு கிரகம் நீர் ராசியில் அமைகிறது. கடகராசிக்கு வருகின்ற பொழுது சனி வக்ரம் அடைகிறது. இப்ப சூரியனுடைய அசைவு ஏற்ற இறக்கங்களை மனித வாழ்விலே தீர்மானிக்கிறது. எப்பொழுதும் போல சிம்ம ராசியில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். மிதுனத்தில் குரு பகவான். இந்த ஆடி மாசம் பொதுவா இந்த ஊர் உலகத்திற்கு எப்படி இருக்கும்? நிச்சயமா ஒரு சிறப்பான நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடியதாக இருக்கும். வளர்ச்சி அதிகரிக்கும். தங்கத்தின் விலை கூடுவதற்கு, விலைவாசி உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த சனி சூரியன் சேர்க்கை ஏற்படுவதாலே அரசியல் கலகம், அரசியல் மாற்றங்கள், இது பொதுவான பலன்கள். அப்ப இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, தனி மனித வாழ்க்கைக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகுது, இது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, ஆடி மாத ராசி பலன். மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் ராசிக்கு 5ஆம் இடத்துல ராசிநாதன் செவ்வாய் பகவான் கேதுவோடு இணைந்திருக்கிறார். நிச்சயமா மேஷ ராசி அன்பர்களே சற்று கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கெல்லாம் ஜாதக பலம் இருக்கோ, தசாபுத்திகள் நல்லா இருக்கோ, அவங்களுக்கு எந்த கவலையுமே இருக்காது. நாம இதேனும் ஒரு விஷயம் ஜாக்கிரதையா இருக்குன்னு சொன்னா கூட, இல்லை சாமி அப்படிலாம் ஒண்ணுமே இல்லையே, நான் சூப்பரா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு jathagam பலமானதாக இருக்கு, தசாபுத்தி நல்லா இருக்கு, நேரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். பொதுவா ஒரு மனிதனுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது எந்த கிரகமும் அவனை ஒன்றும் செய்ய முடியாது. எந்த தீவினையும், செய்வினையாகட்டும் தீவினையாகட்டும் கர்ம வினையாகட்டும், எதுவுமே இங்கே வேலை செய்யாது. நலம் தப்பும் போது ஒரு பேட் டைம் வருதுன்னா இவங்க எல்லாம் ஒன்று கூடிடுவாங்க. அப்படியே மொத்த கெட்டவங்க அத்தனை பேரும் ஒன்றா வந்து நிற்பாங்க, பதில் சொல்ல முடியாது இவனால. அந்த மாதிரி மேஷராசி அன்பர்களே, இந்த செவ்வாய் கேது தொடர்பு எல்லா இடத்திலும் நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பா தொழில் செய்யக்கூடியவர்கள், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடுகளாக இருக்கலாம், தொழில்துறையை சார்ந்தவர்கள், சிப்காட் நிறுவனங்கள், பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பரம்பரை பரம்பரையா தொழில் செய்யக்கூடியவர்கள். எங்க அப்பா பண்ணாரு, எங்க தாத்தா பண்ணாரு, நாங்க இப்ப வந்து அதை கொஞ்சம் டெவலப் பண்ணி வச்சிருக்கோம், பிரீஃப் பண்ணி வச்சிருக்கோம், அந்த மாதிரியெல்லாம் பரம்பரை பரம்பரையா தொழில் செய்யக்கூடிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. நிச்சயமா அந்த மாதிரி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் தொழில் அமைப்புகளில் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மேஷராசி அன்பர்களே, இந்த செவ்வாய்க்கேது தொடர்பு தேவையில்லாத வீண் விரயங்கள் அல்லது வீண் ஏமாற்றங்களை கொடுத்துவிடும். ரொம்ப ஆசை ஆசையாக ரொம்ப எதிர்பார்ப்போடு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, ஒரு செலவு செய்வீங்க. ஆனால் அந்த காசு வீண் விரயமாக மாறும்போது மனசுக்கு ரொம்ப வலி இருக்கும். என்னடா இதை நம்ம இதை போட்டு ஒரு சம்பாரிச்சிடலான்னு பார்த்தாக்கா இதில் சாமி நம்மளை ஏமாத்திட்டாரே அப்படின்னு ஒரு மனசுக்கு ஒரு வலி இருக்கும். அதே போலத்தான் உங்களுடைய வாழ்க்கையும் மன வாழ்க்கையும். எத்தனையோ மேஷராசி ஆண்கள் அல்லது பெண்கள் கணவனிடத்துல ஏமாந்தவர்கள் இருக்கிறாங்க. வேலை வாய்ப்புகள் வாங்கி கொடுத்து வேலைக்கு போனதுக்கப்புறம் குணம் மாறியவர்கள் இருக்கிறாங்க. கணவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறவர்களும் ஒரு வாழ்க்கை, வேலைக்கு போயிட்டு சம்பளம் வாங்கும்போது வேற ஒரு வாழ்க்கை. அந்த மாதிரி எல்லாம் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அதே போல குடும்பத்தில் குடும்ப பெண்களாக இருப்பார்களே ஆனால் அவர்கள் கூட வீட்டில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். வீட்டில் மாமனார் மாமியார் பெரியவங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், எங்களுக்குள்ள எதுவுமே இல்லை சாமி, எங்களால் பிரச்சனையே வராது, பிரச்சனை வந்தால் பெரியவங்களால தான் வரும், அவங்களால பிரச்சனை வந்தால் தான் உண்டு, அந்த மாதிரி சொல்லக்கூடிய வாக்குவாதங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சற்று தள்ளி வைப்பது, கொஞ்சம் அமைதியாக நிதானமாக இருப்பது சிறப்பு. மேஷராசி அன்பர்களே, குறிப்பாக பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுங்க சாமி, ஃபண்டு டிமாண்ட் அதிகமாக இருக்குது. அதுலேயும் இப்போ ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு போலீஸ் கேஸு, வம்பு கேஸு, அதே போல் சிறு சிறு விபத்துக்கள், கீழே விழுறது, அடிபடுவது, காலில் அடிபடுவது, இதெல்லாம் கூட சில மேஷராசி என்பவருக்கு சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படுவது, அல்லது ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் சம்மந்தம் இல்லாமல், அதான் வீண் விரயங்கள், பண விரயம் ஒரு பக்கம், உடல் விரயம் ஒரு பக்கம், மன குழப்பம், மன பயம், இப்படியாக இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் இந்த செவ்வாய்க்கேது தொடர்பு வரக்கின்ற காரணத்தினாலே இன்னும் கூட நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனா ஒரு நல்லது உங்களுக்கு நடக்குது. எந்த ஏழரை சனியால் இவ்வளவு பிரச்சனை, ஒரு 2-3 மாசத்துல எல்லாமே மாறி போச்சுங்க சாமி. மேஷராசி அன்பர்கள் எப்படி சொல்லுவாங்க, நீங்க தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் குடும்பத்தராக இருந்தாலும் வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு 2 மாசத்துல எல்லாமே மாறி போச்சுங்க சாமி, இப்படி எல்லாமே மாறும்னு நான் நினைக்கவே எதிர்பார்க்கவே இல்லை. காரணம் ஏழரை சனி படுத்தும் பாடு. இன்னும் கூட சொல்லவா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய நீங்க எங்க இருந்தாலும் சரிதான் மேஷராசி என்பர்களே, உங்க கஷ்டத்துக்கு என்ன காரணம் உங்களால் கண்டுபிடிக்க முடியல, அதுதான் உண்மை. இப்போ எவ்வளோ ஃபோன் கால்ஸ் வருது நமக்கு வெளிநாடுகள்ல இருந்து, அது குறிப்பாக மேஷராசி என்பர்கள், சார் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் இந்த மாதிரி எங்கள் கணவருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, வேலை செய்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, திடீர்னு என்னை வேலையை விட்டு எடுத்துட்டாங்க. நான் 18 அன்றைக்கெலாம் சொல்கிறார், கனடாலேருந்து ஒருத்தர் கால் பண்ணுறாங்க, நான் 18 வருஷமாக இந்த கம்பெனியில் இருக்கிற சாமி. அன்றைக்கி ஜப்பான்லேருந்து ஒருத்தவங்க கால் பண்ணுறாங்க, சார் என்னுடைய பாஸ் நானும் அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, கீழே இருக்கிற மேனேஜ்மெண்ட் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, என்னை எப்படியாவது கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கான வழிகளை பார்க்குறாங்க. அப்போ மேஷ ராசிகளாக இருப்பீர்களே ஆனால், அது வெளிநாடாக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும், ப்ரைவேட் ஜாபு, கவர்மெண்ட் ஜாபு, அப்ப எதுவாக இருந்தாலும் வேலை வாய்ப்பு, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பது எனக்கு தெரியும், என்னால் உணர முடியும். அப்ப அப்பேற்பட்ட கஷ்டங்களை இருந்து வரக்கூடிய மேஷ ராசி என்பர்களே, இந்த ஆடி மாசம் மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைகிறார். இன்னும் ஒரு 5 மாச காலத்துக்கு ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாசம் வரையிலும் இன்னும் ஒரு 5 மாசத்துக்கு உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. சனி பகவானால் வரக்கூடிய தொல்லைகள் குறையும். அப்ப இப்படி சொல்லலாம் நாம, நீங்க உலக நாடுகள்ல, உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரிதான், எந்த கண்ட்ரியில இருந்தாலும் சரிதான், மேஷ ராசி என்பர்களே, அடுத்த 5 மாதங்கள் உங்களுக்கு அற்புதமா இருக்க போகுது. சனி பகவான் வக்ரமடைகின்ற காரணத்தினால் உங்களுக்கு பல பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அப்ப அந்த நிம்மதி உங்களுக்கு கிடைக்கணுமா? அந்த மகிழ்ச்சி, அந்த நிம்மதி உங்களுக்கு வேண்டுமா? வெற்றி வேண்டுமா? அப்போ நீங்க என்ன செய்யணும்? உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சாமி இங்க பாருங்க, நான் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்க, நீங்க சொன்னது எல்லாமே கரெக்டு, எனக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கு, விபத்துக்கள் இருக்கு, கடன் பிரச்சனைகள் இருக்கு, வந்து வந்து மிரட்டிட்டு போறாங்க, வம்பு வழக்குகள் இருக்கு, கோர்ட்டு கேஸ் இருக்கு, வேற ஒரு சப்ஜெக்ட்ல ஒரு கேஸ் நடக்குதுங்க சாமி, ஒரு தீர்ப்பு வரப்போகுது, என்னை கொஞ்சம் காப்பாத்துங்க அப்படின்னு உங்களுக்கு அது தீர்வு வேண்டுமே ஆனால் மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அதுக்கு ஒரு நல்ல ஆரம்ப காலம், நல்ல நேரம் ஆரம்பிக்குது. அப்போ இந்த ஆடி மாசத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய கஷ்டங்கள் ஏதேனும் இருக்குமே ஆனால் கஷ்டங்கள் விலகி நிம்மதி பிறக்கக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.